ராமேஸ்வரம் மீனவர்கள் 7 பேரை சிறைப்பிடித்து இலங்கை கடற்படை அட்டூழியம் செய்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வரம் மீனவர்களை கைது செய்திருக்கிறது இலங்கை கடற்படை. மேலும் விவரங்களை செய்தியாளர் விஸ்வநாதன் வழங்கிட கேட்கலாம். விஸ்வநாதன், வணக்கம். தற்போது இலங்கை கடற்படை மேற்கொண்டுள்ள இந்த சம்பவம் தொடர்பான கடலோர காவல்படைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு விட்டதா? கைது செய்யப்பட்டிருக்க 7 பேரின் விவரங்கள் என்ன? மேலும் தகவல்கள் என்னென்ன?
வணக்கம். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து நேற்று மீன் பிடித்ததற்கான அனுமதி சீட்டை பெற்று சுமார் 400க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் வந்து மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றாங்க. அதாவது இலங்கை கடற்படையின் கைது நடவடிக்கையை அஞ்சியே குறைந்த அளவு விசைப்படகு மட்டுமே கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற நிலையில நெடுந்தீவு அருகே வந்து மீன் பிடித்துக் கொண்டிருந்த போது அப்போதைக்கு ரோந்து வந்த இலங்கை கடற்படையானது எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து ஒரு விசைப்படகையும் அது இருந்த 7 மீனவர்களை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றன. இந்த நிலையில பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாகவே இலங்கை கடற்படை எல்லை தாண்டிய குற்றச்சாட்டுல வந்து தமிழக மீனவர்களை தாக்குவது, அவருடைய உடைமைகளை சேதப்படுத்துவது, கைது செய்வது, படகுகளை பறிமுதல் செய்வது உள்ளிட்ட தொடர்கதையாகவே நடைபெற்று வருகிறது. இதனாலே ராமேஸ்வரம் பகுதியில் மீனவர் மிகுந்த கவலை அடைந்துள்ளது மட்டுமல்லாது அவருடைய வாழ்வாதாரமாக உள்ள மீன்பிடி தொழிலும் மெல்ல மெல்ல அழிவை நோக்கி சென்று கொண்டிருப்பதாக மீனவர்கள் வேதனை தெரிவித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாத இப்ப தற்போது பாத்தீங்கன்னா மீன்பிடி தடைக்காலம் முடிந்து ஒரு மாதத்திற்குள்ளாக பாத்தீங்கன்னா இது வரைக்கும் 3 விசைப்படகுகளையும் 22 மீனவர்களை வந்து இது வரைக்கும் வந்து இலங்கை கடற்படை வந்து கைது செய்திருக்காங்க. இந்த கைது நடவடிக்கையினால அன்றாட வயிற்று பிழைப்பிற்காக 500-1000 ரூபாய்க்கு மீன்பிடிக்க செல்லும் மீனவருடைய வாழ்வாதாரம் முற்றிலுமாக பாதிக்கப்படுவது மட்டுமல்லாது அவருடைய குடும்பமும் அன்றாட வயிற்று பிழைப்பிற்காக என்ன செய்வதுன்னு தெரியாமல் பரிதவித்து வருகின்றது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு மத்திய மாநில அரசு உரிய நடவடிக்கை எடுத்து இலங்கை சிறையில் உள்ள அனைத்து மீனவர்களையும் விடுதலை செய்ய வழிவகை செய்ய வேண்டும் என மீனவர்கள் கோரிக்கை விடுத்திருக்காங்க.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி விஸ்வநாதன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.